Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் அவசரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்ச்சியில அரசியல்ல நடக்கக்கூடிய தற்போதைய பரபரப்பான பல விஷயங்களை பத்தி பேச போறோம். குறிப்பா எலெக்ஷன் தேதி அறிவிப்பு, பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய வருகை, நாம் தமிழர் கட்சியுடைய சின்ன முடக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேச போறோம். அதற்கு இன்று நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு எல்டிஆர் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தேவிகா.
சார், இப்போ தேர்தல் களமே வந்து சூடுபிடிச்ச நிலையில எப்போ தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஆஹ் அதை குறித்து பல்வேறு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதை பற்றிய செய்தியை பகிர்ந்துக்கோங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் இன்னொரு பரபரப்பு வந்து தேர்தல் தேதி என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல மிகப்பெரிய பரபரப்பு இருந்துச்சு. நாளைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எம் எம்பி எலெக்ஷனில் வந்து மார்ச் பத்தாம் தேதி எலெக்ஷன் டேட் சொன்னாங்க. இந்த வருஷம் நாளைக்கு சொல்ல போகிறாங்க. ஸோ இதே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருந்தது. பட் எப்போ தேர்தல் நடக்கு, எத்தனை ஃபேஸஸ் நடக்குது, அதில் தமிழ்நாட்டில் இந்த இந்த முறை வந்து தமிழ்நாட்டில் தேசிய அரசியல் அப்படிங்கிறது இல்லை, மாநில லெவலில் தான் இந்த வருஷம் நாடாளுமன்ற தேர்தலே பார்க்கப்படுது. அப்போது தமிழ்நாட்டில் எப்போ எத்தனை ஃபேஸ் தேர்தல் நடக்கும், ஒரே ஃபேஸ் நடக்கிறாங்களே, எப்போ நடத்துது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இன்னும் இருந்துருக்கு. நாளைக்கு சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு இதுக்கான விடை கிடைச்சிரும்.
ஆஹ் தேர்தல் அதை குறித்து தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் வேற நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
பிரதமர் modi இன்னைக்கு கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் வந்து பேசியிருக்காரு.
இப்ப பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கூட கன்னியா
மிகப்பெரிய ஒரு ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. வழக்கம் போல திமுக குடும்ப கட்சி அப்படிங்கிறத அதை தாண்டி இண்டி கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அவங்களோட ஊழல், காங்கிரஸ் கட்சியோட ஊழல் பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. அது இல்லாமல் பாஜக தம் இந்தியாவுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க, இப்போ ஃபைவ் ஜி கொடுத்தாங்க, இது மாதிரி டிஜிட்டலைஸ் பண்ணாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பேசியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி எல்லாம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தமிழ் மொழியில் அவர், அதாவது அவர் பேசும்போது ட்விட்டர் ட்விட்டரில் அவர் இனிமேல் வந்து அவர் பேச போகிறாரு. அவரோட பேஜ் வந்து செயற்கை நுண்ணறிவு டூல்ஸை யூஸ் பண்ணி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவர் எந்த மாதிரி உணர்ச்சியில் எந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் அவர் யூஸ் பண்ணுறாரோ அதே மாதிரி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கறதுக்கான ஏஐ டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே தமிழ் என்னால் பேச முடியலையே, அது எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
மிகுந்த வருத்தத்தோட பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமாம், சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்ததாக வந்து பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூரில் அவர் ஒரு பேரணி நடத்துறதுக்காக திட்டமிட்டு இருந்த நிலையில் அதுக்கு போலீஸ் வந்து பெர்மிஷன் கொடுக்க மறுத்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு நடக்குது, அது இல்லாமல் ரோட் ஷோ நடக்கும்போது ஒரு ஒரு இண்டிவிஜுவலையுமே சோதனை செய்து,
இப்ப டூ ஜி ஊழல் அதை பற்றி எல்லாம் கூட திரு modi அவர்கள் வந்து பேசியிருந்தார்ல சார்.
அதாவது டூ ஜி ஊழல் பண்ணினப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக கட்சிக்கு உலகம் ஃபுல்லாக ஒரு பேர் கிடைச்சிது. அதுக்கடுத்து இப்போ போதைப் பொருள் கடத்தலில் இன்டர்நேஷ்னல் மீடியாவில் திமுகவோட பேர் இடம்பெற்றிருக்கு. ஏன்னா அது ஒரு திமுக பெரிய பின்னடைவை ஏற்படுத்திச்சு. இன்றைக்கு போதைப் பொருள் அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இதை தாண்டி பிரதமர் modi யோட இன்னொரு ப்ரோக்ராம் வந்து பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூர்ல ஒரு ரோட் ஷோ நடத்ததா பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து போலீஸ் பெர்மிஷன் கொடுக்காம விட்டுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி பிரதமர் ரோட் ஷோ நடத்தும் போது அந்த நிகழ்ச்சிக்கு நாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணாங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கும் அங்கே குவிஞ்சிருக்கிற பொதுமக்களில் ஒரு ஒருத்தரையுமே பரிசோதனை பண்ணுறது, ஒரு ஒருத்தரையும் சோதனை பண்ணுறது நடைமுறையில் சாத்தியமில்லை அப்படிங்கிற காரணத்து காரணமும், ப்ளஸ் டூ தேர்வு நடக்கிறதுனால இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தை காட்டி அதுக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. இதை எதிர்த்து நீதிமன்றத்தை நாட இருப்பதாக பாஜக சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த தேர்தல் நேரத்துல கூட நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நிறைய பயணங்களை வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. இப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு சார்?
அதாவது நாளைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு எலெக்ஷன் அட்டவணை வெளியாயிரும். அப்போவே என்ன ஆகும்னா இந்த கோட் ஆஃப் கண்டக்ட், அதாவது நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துடும். ஸோ அவசர அவசரமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு இருபத்தொம்பது பேருக்கு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் கொடுத்துருக்காரு. ஃபாரன்சிக் சயின்ஸ் தடயவியல் துறையில் அப்பாயின்மெண்ட்ஸு போஸ்டிங் போட்டிருக்காரு. இதை தாண்டி பாஜகவை எதிர்த்து பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற லெவலில் பேசியிருக்காரு. அண்மைய பயணங்கள் எடுத்து பார்த்தோம்னா இந்த ஆயிரம் ரூபாய் உதவி தொகை, உரிமை தொகை கொடுக்கறது, இது மாதிரி பல விஷயங்களை அவர் பேசினாலுமே தேர்தலில் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூறு சதவிகிதம் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை மக்கள்கிட்ட இருக்கு. அதே மாதிரி எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அதுக்கு தகுதி நிர்ணயிச்சு இல்லத்தரசிகள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் மாதம் உரிமை தொகை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதையுமே தகுதியுரிய பெண்களை தேர்ந்தெடுத்து கொடுப்போம்னு சொன்னதில் வந்து பொதுமக்கள்கிட்ட அந்த கட்சிக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு. இதை தாண்டி இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் திமுகவுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் வந்திருந்தாலும் அது சம்பந்தமாக அவர் பேச மறுக்கிறார். அவரும் பேசல, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதை பற்றி பேசல அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒரு பெரிய கேள்வியா எழுந்திருக்கு இப்போ.
சரி, இப்போ இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது இவ்வளவு விமர்சனங்கள் திமுக மேல வைக்கும் பொழுது அதிமுக வந்து பலவீனப்பட்டிருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுது சார், கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்துல. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நான் எல்லா பக்கமே எல்லார்கிட்டையும் நான் பேசும்போது என்ன சொல்றேன்னா, என்றைக்கு அதிமுக உருவாச்சோ அன்றிலிருந்து திமுகவை விட அதிமுகவோட வாக்கு வங்கிங்கிறது ஒரு பெரிய வாக்கு வங்கியாக இருந்துட்டு இருக்கு. இது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அப்படிங்கிற ஒரு சுமையை வச்சுட்டு அந்த நேரத்தில் நடந்த ஒரு சில மோசமான சம்பவங்கள் எல்லாம் வந்து மாநில அளவில் பெரிய அளவில் முன்னெடுத்து பிரச்சாரமாக பண்ணினதுனால தான் அதிமுகவுக்கு வாக்கு வாக்கு கம்மியாக வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த வாக்கு அந்த இழப்பை சரி கட்டிட்டாங்க. வெறும் மூணு சதவிகித வாக்கு வித்தியாசத்தில் தான் திமுக ஜெயிச்சிருக்காங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி ப பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி, அந்த ஆன்டி இன்கம்பன்சி எல்லா பிரச்சனையும் தாண்டி நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கூட்டு வந்து பல நூறு கோடி ரூபாய் அவருக்கு கட்டணமாக கொடுத்து எல்லாமே ஒர்க் பண்ணி கூட மூணு பெர்சன்ட் ஓட்டு தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல வந்து பாஜக அப்படிங்கிற ஒரு சுமையை அதிமுக இறக்கி வச்சிருச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கிடைச்ச வாக்குகளை விட இந்த தேர்தலில் அதிக வாக்குகள் கிடைக்க போகுது. இது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை எனக்கு தோணுது.
சார், இப்போ பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இன்னொன்னு ஞாபகம் வருது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு வந்து அவர்களுடைய சின்னமே வந்து தெளிவா உறுதியாகாத நிலையில நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவா அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி உடைய சின்ன விவகாரம் எப்படி இருக்கு சார்?
நாம் தமிழர் கட்சியோட சின்னம் பறி போயிடுச்சு அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு பெரிய இழப்பு தான் அது. இதுல என்ன நடந்திருக்குன்னா, இப்போ ஒரு எக்ஸாம் நடக்குது அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் விழிப்போடு இருந்து கடைசி தேதி முடியறதுக்குள்ள அப்ளிகேஷனை ப்ராப்பராக சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து சின்னங்களை பெறுவதற்காக ஒரு தேதியை நிர்ணயி நிர்ணயித்திருந்தது. இதுல வந்து இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் வாக்கு வாங்குறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா இதுல வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு ஒரு நிலைமை இருக்கு. அதாவது வாக்குகளின் எண்ணிக்கை, தேர்தலில் வெற்றி பெறுபவர்களின் எண்ணிக்கை, தேசிய அளவில் ஒரு கட்சி இருக்கா, மாநில அளவில், இந்த மாதிரி பல காரணிகளின் அடிப்படையில் தான் சின்னங்களை வந்து கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் வாக்கு வந்து முப்பது லட்சம் வாக்குகள் தமிழ்நாட்டில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட இதுவரைக்கும் யாரும் தேர்ந்தெடுக்கப்படலை, சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ தேர்ந்தெடுக்கப்படலை. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் தேர்தல் ஆணைய விதிமுறைகளின்படி நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலுக்கு இந்த சின்னம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தாங்கனால் சின்னம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கலாம் அல்லது கிடைக்காம இருக்கலாம், அது வேற விஷயம். பட் இவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்ளை பண்ணவே இல்லை. வேற ஒருத்தர் அப்ளை பண்ணி அந்த சின்னத்தை வாங்கிட்டாரு. இப்போ அவங்க டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போடும்போது அங்கே பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க கோர்ட்டு. சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து எலெக்ஷன் கமிஷன் பதில் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. பட் இதில் எலெக்ஷன் கமிஷன் இதில் நீ செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அப்ளிகேஷனுக்கு ஒரு டேட், பொதுவாக இந்தியா முழுவதும் ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க. அந்த டேட்ல ஒருத்தர் அப்ளை பண்ணி அந்த சின்னத்தை வாங்கிட்டாரு. இப்போ நாம் தமிழர் கட்சி போய் கேட்கும்போது தேர்தல் ஆணையம் கொடுக்க முடியாது. ஏன்னா கொடுத்தா ஏற்கனவே அவர் அப்ளை பண்ணி வாங்குறவர் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார். ஸோ இதில் நீதிமன்றமோ எதுவுமே செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது என்னோட பார்வையாக இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு அந்த கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காது. அது தேர்தலில் மிகப்பெரிய ஒரு இழப்பை அந்த கட்சிக்கு ஏற்படுத்தும்.
சார், இதுக்கு இடையில மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து விரைவில் உடல் நலம் பெறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மம்தா பானர்ஜி அவர்களுக்கு என்ன சார் ஆச்சு?
அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல மண்டை உடைஞ்சிருச்சு, காயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் மம்தா பானர்ஜிக்கு எலெக்ஷன் வந்தாவே இது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுது, அது பிரச்சனை வந்துடுது.
எலெக்ஷன் வந்தாலே இந்த பிரச்சனை வரும் அப்படின்றீங்களா?
வாக்குப்பதிவுக்கு பின்னாடி அது சரியாயிடும் அப்படின்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் அவர் விரைவில் குணமடைய வேண்டும் அப்படின்னு நாமும் இறைவனை பிரார்த்திப்போம்.
அப்ப இது தேர்தலுக்காக நடந்த ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி
அது நம்ம சொல்ல முடியாது, அது நமக்கு தெரியாது, உண்மையில் என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. பட் தேர்தலுக்காக அவங்க நாடகம் ஆடுறாங்களா அப்படின்லாம் பேசும்போது அது கூட ஒரு அவங்களை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு. அந்த சந்தேகத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஆனால் போன முறை தேர்தல் நடந்தப்பவும் அவங்களுக்கு காலில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் வாக்குப்பதிவு பின்னாடி அது சரியாக போச்சு. அதே மாதிரி இந்த முறையும் வாக்குப்பதிவுக்கு பின்னாடி அது சரியாக போயிடும்.
சார். இன்னொரு புறம் திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தை மீட்க போறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது பாஜக வந்து அதிமுகவை கூட்டணி இப்போ அந்த annmalai என்ன சொல்லிட்டு இருக்காரு, தமிழ்நாடு பாஜக தலைவர், தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் annmalai என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அவரது உழைப்பின் மூலம் பாஜகவிற்கான வாக்கு வங்கியை பெருக்கி இருப்பதாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுல என்ன விஷயம்னு பார்த்தோம்னா, அவர் உண்மையிலுமே அவரோட உழைப்பை நம்பினால் அவரோட உழைப்பின் காரணமாக பாஜகவோட வாக்கு சதவிகிதம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருந்தாருன்னா பாஜக தனியா போட்டியிடும் அவர் சொல்லியிருப்பார். அதாவது தனியா போட்டியிடும் அறிவிச்சிருப்பார். கூட்டணி பத்தி கவலைப்பட்டிருக்க மாட்டாரு. சின்ன சின்ன சிறிய அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் வந்து அவங்களெல்லாம் கூட்டணி சேர்த்தணுங்கிற ஒரு முயற்சியில் பெரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. அது இதோட மீனிங் என்னன்னா, அவருக்கு பாஜகவோட வாக்கு வங்கி அதிகரிக்கவில்லை அப்படின்னு நல்லாவே தெரியும். அவர் பேசுறதுல அவருக்கே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது உண்மையா இருக்கிறதுனாலதான் அவர் கூட்டணி பலத்தை சேர்க்கிறதுக்கு முயற்சி எடுத்திருக்காரு. இந்த சூழ்நிலையில அதிமுகவை எப்படியாவது கூட்டணிகளை கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு பாஜக டெல்லி தலைமை பல முயற்சிகளை பண்ணிச்சு, அது நடக்கல. இதை தொடர்ந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது அதிமுகவை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லி கொடுத்து இரட்டை இலை சின்னம் எனக்கு வேணும்னு சொல்லி அவரு இப்போ ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்கார். பட் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே எல்லா தீர்ப்பு நீதிமன்ற தீர்ப்புகளும் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்போது ஓபிஎஸ் பேசுறது, ஓபிஎஸோட கருத்தெல்லாம் வந்து வெறும் வார்த்தைகளாக தான் இருக்கும். நிச்சயமாக அவருக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்காது. அதிமுகவோட வெற்றி அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன கால்குலேஷன் படி பார்த்தா, அதாவது அது என்னோட கருத்துன்னு நான் சொல்லலை, இருக்கிற கால்குலேஷன் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாஜகன்னு ஒரு சுமை இருந்தது, அதையெல்லாம் கடந்து கூட வெறும் மூன்று சதவீத வாக்களை தான் திமுக அதிகமாக வாங்கியிருக்கு. இந்த டைம் அந்த சுமையும் இறக்கி வச்சுட்டாங்க. வாக்காளர்களுக்கு அது இல்லாமல் திமுகவுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி மிகப்பெரிய அளவில் இருக்கு. சாதாரணமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னதுலேருந்து இந்த நீட்டை ஒழிக்கிறேன்னு சொன்னது, ஒரு எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொன்னாங்க, அந்த கையெழுத்து என்ன விஷயம் இல்லை, நீட் இது வரைக்கும் ஒழிச்ச பாடு இல்லை. இதை தாண்டி காவிரி விஷயத்துல கூட துரைமுருகனோட ஸ்டேட்மெண்ட்ல வந்து அவர் அவர் வெறும் வார்த்தைகளை தான் பேசிட்டு இருக்காங்க. திமுக வந்து தேர்தல் அறிக்கையில் அறிவித்த பல தொண்ணூறு சதவிகித தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறது மாதிரிலாம் வந்து இது வாக்காளர்களோட மனநிலையை திமுகவுக்கு எதிராக திசை திருப்பியிருக்கு. இது வந்து அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு உண்மையிலுமே பிரகாசமாக இருக்கு.
சார், இன்னைக்கு நம்முடைய தேர்தல் அவசரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருடைய முதல் நிகழ்ச்சி. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய பல நிகழ்ச்சிகள்ல நம்ம நிறைய பேசலாம். இதுவரைக்கும் எங்களோட இணைந்திருந்ததற்கு நன்றி சார்.
நன்றிம்மா.